தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
இது ஆகஸ்ட் தானே, ஆகஸ்ட் 21, 22 சேமிக்கப்பட்ட இந்த மனுக்கள் வைகை ஆத்துக்கு போக வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? நான் கேட்குறேங்க, கள்ளழகர் தான் வைகை ஆற்றுல இறங்குவார்னு சொன்னால் இவனுங்க மனுக்களும் இப்போ வைகை ஆற்றுல இறங்குது. உங்க படம் போட்டு அப்படியே பயங்கரமா பில்டப் விட்டீங்க. 600க்கும் மேற்பட்ட மனுக்கள் ஆற்றிலே அடித்து செல்லப்படுகிற அவல சூழல் ஏற்பட்டிருக்கிறது என்றால் இது என்ன ஆட்சி முறைன்னு நான் கேட்கிறேன். அது வந்து செராக்ஸ் மனு அப்படின்னா நீங்க ஆற்றுல கட்டி இறக்கி விட்டுருவீங்களா? நீங்க செராக்ஸை வந்து நகலை வந்து இறக்கி விட்டுருவீங்களா? என்ன யாருக்கிட்ட பித்தலாட்டம் பண்றீங்க? அப்போ உள்ள வந்து ஆர்எஸ்எஸ் காரனோ அல்லது அதிமுக காரங்களோ எடுத்துக்கொண்ட வைகை ஆற்றுல போட்டுருவாங்கன்னு சொன்னால் ஏற்கனவே தான் மானங்கட்டு போய் கிடக்குது. தீவட்டிப்பட்டி கோயில் பிரச்சனை, திரௌபதி அம்மன் கோயில் பிரச்சனை, மலந்தண்ணி குடிச்சவனே குற்றவாளியாக்கிய கொடுமை, ஸ்ரீமதி மரணத்திற்கு நீதியின்மை, பைக் ஓட்டுனவனை ஒருத்தனை போட்டு வெட்டினது, கடைசியா கவின்குமார் படுகொலையில வந்து நிற்கிது. திமுக என்பது ஆர்எஸ்எஸ் விட மிக மோசமான சனாதன கொள்கையுடைய கட்சி. அது உங்களுக்கு தெரியுமா? வரிஞ்சு கட்டிக்கிட்டு இந்த ஆளுங்கட்சிக்கு ஆதரவா பேசுறாங்க. இந்த நான் கேட்ட கேள்விகளுக்கு அந்த 200 ரூபீஸ் அவங்கெல்லாம் பதில் சொல்லுவாங்களா?
யார் எப்படிப்பட்ட சதி செஞ்சாலும் பரவாயில்ல, புதிய வாக்காளர்கள் எங்க பக்கம் இருக்காங்க, பலமா இருக்கு அப்படின்னு.
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை, நக்கிக்கிட்டு போகுது. புதிய ஒரு அவதாரம் எடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் தமிழ்நாட்டினுடைய இன்னைக்கு எழுதப்படாத விதியாக இருக்கிறது. 2000 சீமான் யாருங்க?
புதிய அவதாரம் தான் சீமான்லாம் எடுத்துட்டு தான் இருக்காரு. இப்ப மரம் செடிகள் மாநாடுலாம் போயிட்டு இருக்கு.
நான் என்ன கேட்குறேன்னா,
பிடி வாய்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். முகில் நம்முடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஒரு 2026 தேர்தலுக்கான அடித்தளமா வந்து அனைத்து அரசியல் கட்சிகளும் தங்களுடைய பணிகளை மேற்கொண்டுட்டு வராங்க. ஆளுகின்ற திமுக வந்து அவங்களுடைய பாணியில அவங்களுடைய சில திட்டங்கள்லாம் முன்னெடுத்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லிட்டு சில விஷயங்களை செஞ்சுட்டு இருக்காங்க. அதுல உங்களுடன் ஸ்டாலின்ங்கிற ஒரு ஸ்கீமு, ஒரு மண்டபமோ இல்லை ஒரு பொதுவான இடங்களை கூப்பிட்டு மக்கள் வந்து மனுக்கள்லாம் கொடுக்குறாங்க. கொடுக்குறப்ப அந்த மனுக்களை வந்து ஆர்வமா மக்கள் கொடுக்குறாங்க, நமக்கு தீர்வு கிடைச்சிடும்னு சொல்லிட்டு கடைசியில பார்த்தா தீர்வு சாக்கடையிலையும் காவாலையும் கிடக்கு. அந்த மனுக்கள்லாம் கொட்டி சிவகங்கையில ஒரே பரபரப்பா போகுது. என்ன சார் நடந்துச்சு?
திருட்டு மாடல் அரசினுடைய தொடக்கம் 2021க்கு முன்பே தேர்தல் பிரச்சாரத்திற்கு சென்ற இன்றைய தமிழக முதல்வர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அப்படியே ஊர் ஊராக போகும்போது ஒரு பெட்டியை வச்சாங்க. அந்த பெட்டியை வச்சு மனுக்கள் வாங்கினாங்க. உடனடி தீர்வு, ஒரே வாரத்திற்குள் மக்கள் நலனை சென்றடையும் என்றெல்லாம் வாய்ச்சவடால் விட்டு போலி பிம்பங்களை உருவாக்கி வெற்று வார்த்தைகளை சொல்லி மக்களை ஏமாற்றுகிற விதத்தில் தேர்தல் அறிக்கைகளை சொல்லி ஏமாற்றிய விதங்கள் ஏராளம் ஏராளம் ஏராளமாக இந்த திருட்டு மாடல் ஆட்சியில் தொடர்கிறது என்பதுதான் வெக்கக்கேடாக இருக்கிறது. நீங்கள் இப்போ சொன்னீங்க, சிவகங்கை மாவட்டம் மருவிருக்கும் கூந்தல் மனையாள் என்று ஒரு தமிழிசை புலவன் பிறந்த மண்ணில் கோயில் கட்டுவோமா குதிரை வாங்குவோமா என்று எண்ணி இருந்த மாணிக்க வாசகன் மதுரை மாநகரை விட்டு வெளியிலே வருகிற போது ஆவுடையார் கோவிலை கட்டுவதற்கு திட்டம் தீட்டிய மண்ணில் தேசியமும் தெய்வீகமும் எனது இருக்கண்கள் என்று உலகத்திற்கு பறைசாற்றிய உன்னத தலைவன் பசும்பொன் திருமகனார் பிறந்த புண்ணிய தேசத்தில் கடையேழு வள்ளல்களில் ஒருவராக விளங்கிய பாரி ஆண்ட பரம்புமலைக்கு பக்கத்தில் இந்த மோசடிகள் நகல். வெக்கமா இல்லையா அந்த அரசுக்கு? கேவலமா இல்லை?
இல்ல என்ன பண்ணிட்டாங்க அங்க?
என்ன பண்ணிட்டாங்களா?
எப்படி இந்த மனுக்கள் வந்து காவாக்க வந்துச்சு
ஊர் ஊரா நான் கேட்குறேன், அந்த மனுவை அடிப்பதற்கு அரசு செலவழித்த தொகை என்ன? உங்க படம் போட்டு அப்படியே பயங்கரமா பில்டப் விட்டீங்களே. நான் ஒன்று கேட்குறேன், இதற்கு முன்னாடி சிஎம் செல்னு ஒன்று இருக்குல்ல தலைமைச் செயலகத்துக்குள்ள, இது 4.5 வருஷமா என்ன பண்ணிக்கிட்டு இருந்தது? அங்கே போட்ட மனுக்கள் எங்கே நேப்பியர் பாலத்துக்கு கீழே கல்லை கட்டி இறக்கி விட்டு வங்காள விரிகுடா கடலில் கலக்க விட்டீங்களா? இந்த கேள்வி இருக்குல்ல. இப்போ சென்னை மக்களுடைய இந்த நான் முதல்வன் திட்ட மனுக்கள் அனைத்தும் கூவத்தில் மிதந்து கொண்டிருக்கிறது, அல்லது கூவத்திற்குள் சாக்கு மூட்டைகளாக இறக்கி வங்காள விரிகுடாவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லிடலாமா? எப்படி இதை எடுத்துக்கிறது? கேடுகட்ட அரசு இது. நான் கேட்கிறேன், அஜித்குமார் என்கிற அற்புதமான ஒரு வளரும் இளைஞனை எந்த ஊரில் அடிச்சு கொன்னாங்களோ மடப்புறத்தில், அந்த மடப்புறத்தில் இன்னைக்கு வந்து 600க்கும் மேற்பட்ட மனுக்கள் ஆற்றிலே அடித்து செல்லப்படுகிற அவலச்சூழல் ஏற்பட்டிருக்கிறது என்றால் இது என்ன ஆட்சி முறைன்னு நான் கேட்கிறேன். ஒன்று இங்கே பாருங்க, பூவந்தி, கீழடி, மடப்புரம், ஏனாதி, நெல் முளக்கரை அப்படிங்கிற இந்த 5 இடங்கள்ல மிதந்து வந்திருக்கு வைகை ஆற்றில். என்னன்னா, தமிழர்களுடைய வரலாற்று பொக்கிஷமாக இருக்கக்கூடிய கீழடியில சிற்பங்கள் இருக்குடா, மனிதன் வாழ்ந்த தடயக்கூறுகள் இருக்குடா, மனிதர்கள் வாழ்விடம் இருக்குடா, அது தமிழர்களுடைய பொக்கிஷம்டான்னு சொல்லக்கூடிய கீழடிக்கு பக்கத்துல இவர்கள் வந்து நான் முதல்வன் திட்ட மனுக்கள் அனைத்தும் வைகை ஆற்றுல மிதந்து போகுது. கப்பல் செஞ்சு விட்டீங்களா? காகித கப்பல். நான் கேட்கிறேன், கேட்டா அந்த மாவட்ட ஆட்சியர் நிர்வாகம் என்ன தெரியுமா சொல்றாங்க? அதையெல்லாம் பரிசீலனை செய்து மக்களுக்கு நலத்திட்டங்களை கொடுத்த மனு, அது வந்து செராக்ஸ் மனு அப்படின்னா நீங்கள் ஆற்றுல கட்டி இறக்கி விட்டுருவீங்களா? நீங்கள் செராக்ஸை வந்து நகலை வந்து இறக்கி விட்டுருவீங்களா? என்ன யாருக்கிட்ட பித்தலாட்டம் பண்ணுறீங்க நீங்களாம்? மாவட்ட ஆட்சித்தலைவரை விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும்னு நான் சொல்றேன் இந்த விஷயத்துல.
சார்? அப்படி பலன் கொடுத்தாலுமே அந்த மனுக்கள் எப்படி அங்க போக முடியும்?
அதுதான் இப்ப என்னன்னா செராக்ஸ்ன்னு சொல்றாங்க.
ஒரு ரெக்கார்டு சேமிச்சு வைக்கணும்ல.
செராக்ஸ் யார் போடுவா கொண்ட?
இது வரைக்கும் எந்த ஆட்சியில இந்த மாதிரி நடந்த பார்த்தது மாதிரி இல்லை.
இல்ல, அதான் கேடுகட்ட திருட்டு மாடல் ஆட்சி, கேடுகட்டவர்கள் ஆண்டு கொண்டிருக்கிற ஆட்சியாக இது இன்னைக்கு நடந்து கொண்டிருப்பதால் மனுக்கள் நான் கேட்கிறேன், இங்க பாருங்களேன், ஊனமுற்றவர்கள், வயோதிகர்கள், நிலமில்லாத ஏழைகள், கணவனால் கைவிடப்பட்டவர்கள், இளம் வயதிலேயே கணவனை இழந்தவர்கள், தொடர்ந்து பெண் பிள்ளைகளை மட்டுமே பெற்று வாழுகிற ஒரு தலைமுறையில் வந்து ஒரு தாய் மட்டும் தகப்பன் இறந்து, நீங்க கொடுத்த சாராயத்தை குடிச்சு குடிச்சு இறந்து போன கணவன்மார்களை இழந்த கைம்பெண்கள், இவ்வளவு பேர் என்ன செய்கிறாங்கன்னா 4.5 வருஷமாக இவங்க நக்கிக்கிட்டு இருந்தாங்க.
ம் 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 ம்
இந்த தடவையாவது இவங்க கடைசி காலத்தில் ஓட்டு போடுவதற்காக இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. இந்த திட்டத்துக்கு நம்ம ஒரு விண்ணப்ப படிவம் போட்டால் 3 காணி நிலம் கிடைக்கும்.
என்ன சார் எவ்வளோ திமுக வந்து சொல்றாங்க, நாங்க தேர்தல் வாக்குறுதிகள் முக்கால்வாசி நிறைவேற்றிட்டோம், இந்த நான் முதல்வன் மூலம் மக்கள் பெற்று பயன்பெற்றுட்டு வராங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
எதை நிறைவேற்றினாங்க? எங்க பெற்றிருக்காங்க? எங்க நான் கேட்கிறேன், 21 இது ஆகஸ்ட் தானே, ஆகஸ்ட் 21, 22 சேமிக்கப்பட்ட இந்த மனுக்கள் வைகை ஆத்துக்கு போக வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
நீங்க என்ன அப்படி சொல்றீங்க?
நான் கேட்கிறேங்க, கள்ளழகர் தான் வைகை ஆத்துல இறங்குவார்னு சொன்னா இவனுங்க மனுக்களும் இப்போ வைகை ஆத்துல இறங்குதுன்னு சொன்னா இதை விட ஒரு கேவலம் வேற ஏதாவது இருக்கா? இன்னொன்று உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த வறுமை கோட்டிற்கு கீழே வாழக்கூடிய அப்பாவி ஏழை ஜனங்கள் வந்து 1000 ரூபா திட்டத்தில் பயன்பெறாத மக்கள் ஆயிரக்கணக்கான பேர் கொடுத்த மனுக்களும் இந்த வைகை ஆத்துல போகுதுன்னு சொன்னா இது யாருக்கான ஆட்சி? யார் ஆள்றது? யாருக்காக ஆள்றீங்க?
நிச்சயமா அது தவறு, மறுக்கப்பட வேண்டிய விஷயம் கிடையாது. அதே போல ஏன் இந்த மனுக்கள் யாரு கொண்டு வந்தா அந்த மாதிரி விசாரணைகள் போய்கிட்டு இருக்குன்னு அவங்க தரப்புல சொல்லப்படுது.
ஏன் விசாரணை? நீங்க தானே சொல்லிட்டீங்க செராக்ஸ் தான் கொண்டே போட்டோம்னு சொல்லி, அப்புறம் எதுக்கு விசாரணை? ஏன் விசாரிக்கிறீங்க? அப்ப எவ்வளவு இரட்டை நாக்கு, எவ்வளவு இரட்டை வேடம் போடுகிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியுதா இல்லையா?
இப்ப அதுல ஜெராக்ஸ்னா வந்து நமக்கு வந்து அதுலயுமே வந்து ஒரு தனிநபருடைய ஆதார் இருக்கும், போட்டோ இருக்கும், மற்ற தகவல்கள் இருக்கும். ஜெராக்ஸையும் அப்படி நம்ம கொண்டு போய் போடக்கூடாது, தவறு. ரெண்டாவது வந்து அந்த மனுல வந்து உங்கள் முதல்வன்ங்கிற அந்த முத்திரையை வேற அப்படியே பதிஞ்சிருக்கு. அப்புறம் எப்படி அவங்க அதையும் மீறி எப்படி திமுக வெளிப்படையா சொல்லுதுங்கிற ஒரு கேள்விதான் வருது.
இப்ப இவனுங்களே கேள்வி கேட்டுக்கிறாங்க, இவங்களே பதில் சொல்லிக்கிறாங்க. ஒரு விஷயம் நல்லா கேட்டுக்குங்க, நான் முதல்ல இருந்து சொல்றேன். இதுக்கான இந்த பேப்பருக்கான செலவு யார் கொடுத்தா? அரசு தானே கொடுக்குது. உங்கள் படத்தை போட்டிருக்கிறீங்கல்ல, செராக்ஸ்னா அப்போ தமிழ்நாடு முழுக்க நீங்கள் வசூல் செய்த இந்த நான் முதல்வன் திட்ட மனுக்கள் அனைத்தும் செராக்ஸ் போட்டு அந்தந்த பகுதியில். இப்போ நான் ஒன்று கேட்குறேன், இப்போ வைகை ஆற்றுல இருக்கிற தேனி மாவட்டம், சரிங்களா, மதுரை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், இப்போ இந்த 5 மாவட்டத்தினுடைய செராக்ஸ் அத்தனையும் நீங்கள் இப்போ வைகை நதியில் கொட்டி விட்டீங்களா? இந்த கேள்வி இருக்குல்ல. இப்போ காவிரியில் நீங்கள் எடுத்துக்கோங்க, சேலம் மாவட்டம், தருமபுரி மாவட்டம், சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், திருச்சி மாவட்டம், தஞ்சை மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம், இத்தனை மாவட்டங்களை கடந்து ஓடுகிற காவிரியில் வந்து இந்த 7 மாவட்ட செராக்ஸையும் அப்போ ஆற்றுல போட்டு விட்டீங்கன்னு நாங்கள் எடுத்துக்கலாமா? என்ன இது அணுகுமுறை? யார் கொட்டினதுன்னு விசாரிக்கிறோம்னு சொன்னால் இது என்ன அணுகுமுறை? அப்போ அரசு உத்தியோகத்தில் வேலை செய்யக்கூடிய, அரசு நிறுவனங்களில் பணியாற்றக்கூடிய இந்த அதிகாரிகள் திட்டமிட்டு உங்கள் ஆட்சியை கவிழ்ப்பதற்காக செய்கிறாங்களா, இல்லை நீங்களே கொட்ட சொல்றீங்களா? இப்போ இதுக்குள்ள சனாதனம் புகுந்திருக்கா, இல்லை நீங்களே போட சொன்னீங்க? நீங்களே ஒரு பெரிய சனாதனம். திமுக என்பது RSS விட மிக மோசமான சனாதன கொள்கையுடைய கட்சி. அது உங்களுக்கு தெரியுமா?
என்ன சார் இப்படி சொல்றீங்க?
ஆமா,
இந்த பாஜகவை வெளிப்படையா எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சி திமுக.
சும்மா பம்மாத்துக்கு அண்டர் கிரவுண்டில் அப்படியே டீலிங் வச்சுக்கிறது, கைகோர்த்துக்கிறது, எல்லா வேலையும் சபரீசன் மூலமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ம்
ஆனால் நீங்கள் என்ன சனாதனம், என்ன நீங்கள் வந்து என்ன சமூக நீதி, திமுக கொள்கை சொல்லுங்க.
ம் ம்
நீங்கள், நான் ஏற்றுக்கிறேன், ஒரு கொள்கையை சொல்லுங்க.
பெரியாருடைய தத்துவம், அண்ணாவுடைய கொள்கை.
என்ன தத்துவம்? இல்லை, பெரியாருடைய தத்துவத்தை தான் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டீங்களா?
ம் ம்
ஒன்றே குலம் ஒருவனை தேவன்கிற முறையை நீங்கள் கையாண்டீங்களா? மாற்றாந்தோட்டத்து மல்லிகைக்கு மனமுண்டுன்னு சொன்ன அண்ணாவுடைய கூற்றை எடுத்துக்கிட்டீங்களா? என்ன ஆட்சி? உங்களுக்கு தத்துவத்தை சொல்லுங்க முதல்ல.
ஒருவேளை இப்ப இந்த மனுக்களுடைய சதி வந்து இப்ப திமுக அரசு மேல நல்லா செஞ்சுட்டு இருக்காங்க, திமுக அரசு மேல பழி சொல்லணும், திமுக அரசு மேல அவமரியாதை ஏற்படுத்தணுங்கிற மாதிரி வேற யாராவது செஞ்சிருக்கலாம்ல, அந்த கோணத்திலயும் நம்ம பேசலாம்ல.
இப்போ நான் ஒன்று இல்லை நான் ஒன்று கேட்குறேன்.
ம்
அப்போ அரசு நிர்வாகம் உங்கள் கட்டுப்பாட்டை இழந்து நிற்கிதா சொல்லுங்கள். அரசு அதிகாரிகள் உங்கள் கட்டுப்பாட்டை மீறி செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க, உங்களை மீறி, அப்படித்தானே? அப்போ இந்த ஆட்சி உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை அப்படி எடுத்துக்கோமா? அப்போ நீங்கள் கேட்குற கேள்வியை பார்த்தீங்கன்னா, அப்போ உள்ளே வந்து ஆர்எஸ்எஸ் காரனோ அல்லது அதிமுக காரங்களோ எடுத்துக்கொண்ட வைகாயத்தில் போட்டுருவாங்கன்னு சொன்னால், அப்போ அதிகார வர்க்கத்தில் பணியாற்றக்கூடியவர்களே வந்து அரசியல் கட்சி சார்ந்தவர்களாக இருக்கிறார்களா? இப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ திமுகவுக்கு வந்து நல்ல அவப்பேரை கொடுக்கணுங்கிறீங்க. ஏற்கனவே தான் மானங்கட்டு போய் கிடக்குது. தீவட்டிப்பட்டி கோயில் பிரச்சனை, திரௌபதி அம்மன் கோயில் பிரச்சனை, மலந்தண்ணி குடிச்சவனே குற்றவாளியாக்கிய கொடுமை, ஸ்ரீமதி மரணத்திற்கு நீதியின்மை, நாங்குநேரி மாணவன் சின்னச்சாமி வெட்டினது, பைக் ஓட்டினவனை ஒருத்தனை போட்டு வெட்டினது, இப்போ கடைசியாக அஜித்குமாரை வெட்டினது, கடைசியாக கவின்குமார் படுகொலையில் வந்து நிற்கிது. 6803 படுகொலைகள் இந்த 4.5 வருஷத்தில் நடைபெற்றது. நேற்றைய புள்ளி விவரம் சொல்லியிருக்குது, கிட்டத்தட்ட 6003 படுகொலைகள் தென் மாவட்டங்களில் மட்டுமே நடந்திருக்குன்னு சொல்ற குற்ற அந்த அறிக்கைகள். அப்போ என்ன உங்களுடைய ஆட்சி முறை? நான் கேட்குறேன், நான் கேட்குறேன். தூத்துக்குடி கலவரத்தில் வந்து 13 தமிழர்கள் உயிரிழந்தார்கள். மக்கள் தண்டிச்சாங்க, அதிமுகவை தண்டிச்சு வீட்டுக்கு அனுப்புனாங்க. ஆனால் உங்கள் ஆட்சியில் கருணாபுரத்தில் 89 படுகொலைகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மரக்காணத்துக்கும் பக்கத்தில் வந்து ஒரு 23 படுகொலைகள், சாராயம் குடிச்சு செத்து போனாங்கல்ல, இதெல்லாம் எந்த கணக்கில் சேர்க்கறது?
சார், இப்ப எடப்பாடி தூத்துக்குடியில் நடந்ததுக்கும் கள்ளச்சாராயத்துக்கும் என்ன சார் சம்பந்தம் இருக்கு?
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, 13 தமிழர்கள் சுட்டு கொன்னோம்னு சொல்லி எடப்பாடியார் வந்து என்ன சொன்னாங்க? எனக்கு அது வந்து பேப்பரில் பார்த்தேன் தெரிஞ்சுக்கணுன்னு ஒரு பொறுப்பற்ற தன்மையில் பேசியதால் மக்கள் தண்டனை கொடுத்தாங்க. இப்போ நீங்கள் உங்கள் ஆட்சியில் இவ்வளவு குற்றங்கள் நடந்திருக்கு, இதுக்கு பேர் என்ன? 13 பேர் படுகொலை என்பதை நியாயப்படுத்தலைன்னா அதற்கு மக்கள் தீர்ப்பளித்து விட்டார்கள். இப்போ இவ்வளவு படுகொலைகளுக்கு மக்கள் தீர்ப்பளிப்பாங்களா, அளிக்க மாட்டாங்களா? இந்த கேள்விக்கு நான் வர்றேன். அப்போ திருட்டு மாடல் என்ன திராவிட மாடல் அரசு 2.0 என்னத்தை பண்ண போறீங்க? இன்னொரு ஸ்ரீமதியை கொல்ல போறீங்களா?
இப்ப இந்த கருத்து கணிப்புகள்லாம் வந்து 48% வாக்குகளோட திமுக ஆட்சி அமைக்கும் சொல்லி சொல்றாங்க.
சும்மா அதெல்லாம் காசு கொடுத்து போட வைக்கிறது. எங்க காசு கொடுத்து போட வைக்கிறாங்க இவங்க? எங்க உங்கள்கிட்ட எனக்கு சர்வே பண்ணாங்களா?
ம்
நானும் விசாரிச்சேன், பல கிராமங்களுக்கு போன் போட்டு என்னப்பா சர்வே.
சார், அது எப்படி சார் திமுக வந்து சர்வே வந்தா மட்டும் குறை சொல்றீங்க, இதே அதிமுக, நாம் தமிழர், விஜய் எல்லாம் வந்துச்சுன்னா அதெல்லாம் பத்தி யாரும் கேட்க மாட்டீங்க.
நான் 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 ஒன்னே ஒன்று கேட்குறேன்.
அதெல்லாம் உங்கள்ட்ட சர்வே எடுத்தாங்களா?
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, இந்த சர்வே இப்போ 8 மாதம் தேர்தல் இருக்கு, இப்போ என்ன அவசரம்?
அவங்க திருப்பி கேட்டாங்கன்னா
எதுக்கு இந்த சர்வே? மக்களை வந்து திசை திருப்புக. ஏன்னா நான் என்ன கேட்குறேன்னா, ஒரே ஒரு
சார், இது திமுக சர்வே எடுக்கல சார், சி ஓட்டர்ஸ்ங்கிற ஒரு ஏஜென்சி எடுக்கிறாங்க.
ஏஜென்சி எடுக்கிறான்னா காசு கொடுத்துருப்பான், எனக்கு ஆதரவாக போடுன்னு சொல்லியிருப்பான்.
ம்
இப்போ ஊடகவியலாளர்களே விலைக்கு வாங்கி 1 லட்ச ரூபா மாதம் மாதம் கொடுக்குறாங்கல்ல, அது எப்படி கொடுக்குறாங்க? அது எதுக்கு கொடுக்குறாங்க? நான் கேட்குறேன், நீங்கள் இதுக்கு வாங்கிட்டீங்களா? இல்லை, எனக்கு சந்தேகமாக இருக்குது இப்போ. ஏன்னா நீ இப்போ இந்த இந்த பின்பாட்டு பாடுறவங்களாம் நான் இந்த 2.0 இருக்குல்ல, 2.0 200 ரூபா கட்டிங். இந்த 200 ரூபா கட்டிங்கில் தான் இப்போ வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு எல்லாருக்கும். அது இல்லாமல் ஊடகவியலாளருக்கு 1 லட்ச ரூபா கட்டிங் போயிட்டு இருக்கு. நான் என்ன கேட்குறேன்னா, என்ன ஆட்சி நிர்வாகம்? நான் கேட்கறதுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்ல முடியுமா?
சார், ஊடகவியலாளர்லாம் வந்து 1 லட்ச ரூபா வாங்குறது அது திமுக ஆதரவுங்கிற மாதிரி கூட சொன்னா பரவாயில்ல. ஊடகவியலர் பெரும்பாலும் எல்லா துறையிலுமே எல்லா சமத்துவமா பணியாற்றக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க
தமிழ்நாட்டு ஊடகங்களை விலைக்கு வாங்கியிருக்க ஆளுங்கட்சி, அதை பத்தி பேச மாட்டீங்களா?
சார். ஏதாவது நீ ஆதாரத்தோட சொல்லுங்க.
என்ன ஆதாரத்தோட? யார் நான் கேட்குறேன், இங்கே பாருங்க, ஊபி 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 200.
திமுகவை குறை சொல்லணும்னு சொல்லி சொல்லக்கூடாது, ஆதாரத்தோட பேசுங்க.
ஏன்னா இப்போ எல்லாருமே வந்து என்னன்னா ஒரு குறிப்பிட்ட பேர் வரிஞ்சு கட்டிக்கிட்டு இந்த ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக பேசுறாங்க. இந்த நான் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் இந்த 200 ருபீஸ் அவங்கெல்லாம் பதில் சொல்லுவாங்களா? நான் கேட்குறேன், 1 லட்ச ரூபா ருபீஸ் பதில் சொல்லுவாங்களா? என்ன ஆட்சி நிர்வாகம் நடக்குதுன்னு நான் கேட்குறேன். இத்தனை படுகொலைகள் இந்த ஆட்சியில் நடந்திருக்குன்னு சொன்னால், நான் எத்தியார் குப்பத்தில் 23 பேரையும் கருணாபுரத்தில் வந்து 89 பேரையும் நீங்கள் என்ன கணக்கில் சேர்ப்பீங்க? யார் கொன்னது? இந்த ஆட்சி தானே கொண்டிருக்கு சாராயத்தை கொடுத்து. அப்போ அதெல்லாம் பற்றி பேச மாட்டேங்கிறீங்க. அவனுக்கு செத்தா 10 லட்ச ரூபா கொடுக்குறீங்க. ஆனால் தம்பி இப்போ அண்மையில் வெட்டி கொண்டாங்களே நவீன், எவ்வளோ கொடுத்தீங்க? எவ்வளோ கொடுத்தீங்க? உங்கள் கட்சி சார்பில் என்ன கொடுத்தீங்க? உங்கள் அரசு என்ன நிதி கொடுத்துச்சு? தாழ்த்தப்படுத்தப்பட்ட ஒரு ஆணையத்திலிருந்து தீர்மானிக்கப்பட்ட நிதியை கொடுத்தாங்க. இப்போ நான் கேட்குறேன், இந்த மடப்புரம், எந்த மடப்புரத்தில் அஜித்குமார் படுகொலை செய்யப்பட்டாரோ அந்த மடப்புரத்தில் இன்னைக்கு வந்து உங்க நான் முதல்வன் என்ன நான் முதல்வன் என்ன கிழிச்சிங்க? 4.5 வருஷமா, 4.5 வருஷமா கிழிக்காததை இப்போ கடைசி 6 மாசத்துல வந்து கிழிக்க போறீங்களா?
அதாவது நான் இந்த 4 வருஷங்கள்ல நீங்க சொன்ன மாதிரி திமுக செய்யல. ஆனா இந்த திட்டத்தின் மூலம் மக்கள் ஆர்வமா போய் மனுக்கள் எல்லாம் கொடுக்க முடிஞ்சதை நம்ம கண்ணால பார்க்க முடிஞ்சோம்.
ஆர்வத்துல கொடுக்கல, ஆர்வத்துல கொடுக்கல.
இருங்க நான் சொல்றேன், அந்த குறைகளை நிவர்த்தி செஞ்சிருவாங்கன்னு சொல்லி மக்களுடைய ஆர்வம் ஒரு பக்கம் இருந்தாலும், ஆனா இந்த மாதிரி அந்த மனுக்கள்லாம் குப்பையில கிடக்கிறத இந்த அரசு எப்படி செயல்படுதுங்கிறத நீங்க பாக்குறீங்க.
இல்லை, அதான் படு கேவலமாக செயல்படுவதை, மோசமாக செயல்படுவதை இந்த ஆற்றுல அடிச்ச நான் கேட்குறேன். ஒரு நேரம் ரைடு போகும்போதெல்லாம் பணம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், வைகாயத்தில் போன வரலாறு உண்டு. இந்த இன்னைக்கு இருக்கிற அமைச்சர் கண்ணப்பன் அன்னைக்கு வந்து அதிமுக அமைச்சராக இருந்தார். அவருடைய பணம் கிட்டத்தட்ட நிறைய கோடிக்கணக்கான பணம் ஆற்றுல வைகாயத்தில் கொட்டி அனுப்பிச்சி விட்டானுங்க, தெரியுமில்ல உங்களுக்கு? அதே மாதிரி பல, நான் என்ன கேட்குறேன்னா, பணமும் போகுது, இது மாதிரி திட்ட நகல்களும் போகுதுன்னு சொன்னால் என்ன மனிதனுக்கு, இந்த மனிதர்களுக்கு இந்த திராவிட இயக்கங்கள் செய்த வேலை திட்டம் என்ன? நான் இன்னொரு கேள்வி உங்கள்கிட்ட வைக்கிறேன். திமுக எத்தனை ஆண்டு கால பாரம்பரிய கட்சி?
ஒரு 50 ஆண்டுகள்.
50 ஆண்டு காலம். திமுக உள்ள கொள்கைவாதிகள் இல்லையா? கோட்பாட்டுவாதிகள் இல்லையா? நியாயமானவர்கள் இல்லையா? அறிவாற்றல் மிகுந்தவர்கள் இல்லையா? அதிமுகவிலிருந்து வந்த ஏவாவேலு அமைச்சர், அதிமுகவிலிருந்து வந்த துரைமுருகன் அமைச்சர், அதிமுகவிலிருந்து வந்த ரகுபதி அமைச்சர், அதிமுகவிலிருந்து வந்த செந்தில் பாலாஜி அமைச்சர், அதிமுகவிலிருந்து வந்த அந்த அந்த ரவுடித்துறை அமைச்சர் சேகர் பாபு அமைச்சர். நான்
அமைச்சர் சார் என்ன சார் இப்படி சொல்றீங்க?
ரவுடித்துறை அமைச்சர் தாங்க. தன்சிங்னு ஒரு ரவுடியோட அவர் எப்படி பேசியிருந்தாருன்னு பார்த்தீங்களா? பிய கரைச்சி ஊற்றுனாங்களே ஒரு ஊடகவியலாளர் வீட்டில், அது பேர் என்ன? அப்போ அது ரவுடிசம் தானே. அண்மையில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து துப்புரவு பணியாளர்கள், முன்கள பணியாளர்கள் 13 நாள் போராடிட்டு கடைசி என்ன பண்ணாங்க? 14வது நாள் குண்டுகட்டா தூக்கி கொண்டே அடித்து துவைச்சி, அப்போ அதுக்கு பேர் என்ன? பேசியது யார்? அப்போ ரவுடித்துறை அமைச்சர் இல்லாமல் என்ன அமைச்சர்னு நீங்கள் சொல்ல வரீங்க? புரியுதுங்களா? அப்போ அதிமுகவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டவர்கள் அமைச்சர்களாக திமுக தீர்மானிச்சிருக்குதுன்னு சொன்னால், அப்போ திமுகவில் பழைய காலத்தினுடைய பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், செய்தவர்கள் எவனுக்கும் அறிவில்லையா?
இப்ப சரி, நீங்க சொன்ன மாதிரி இந்த குறைகள்லாம் தாண்டி இப்ப 26 தேர்தல்ல அதிமுக ஒரு பக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்காங்க. இந்த திமுகவுக்கு மாற்றம் அதிமுக விளங்குமாங்கிற ஒரு கேள்வி வருது.
நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இந்த ரெண்டு இயக்கங்களுமே தமிழ்நாட்டில் நிறைய தவறுகள் செய்திருக்கு. புதிய ஒரு அவதாரம் எடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் தமிழ்நாட்டினுடைய இன்னைக்கு எழுதப்படாத விதியாக இருக்கிறது. 2000 சீமான் யாருங்க?
புதிய அவதாரம் தான் சீமான்லாம் எடுத்துட்டு தான் இருக்காரு. இப்ப மரம் செடிகள் மாநாடுலாம் போயிட்டு இருக்கு
நான் என்ன கேட்குறேன்னா, மரம் மலைக்கு மாநாடு நடத்துவியா? மரத்தை போய் கட்டி பிடிச்சிக்கிட்டு நீ மாநாடு நடத்துற, மலையை கட்டி பிடிப்பியா?
சார். அவர் ஒரு தமிழருடைய பாரம்பரியத்திலே பண்பாட்டையும் முன்னெடுத்து நிறைய போராட்டங்களை பண்றாரு.
என்ன பண்ணுறாரு?
சீமானுக்கு வாய்ப்பு கொடுத்தா என்னங்கிற ஒரு கேள்வி வருது.
என்ன பண்ணுறாரு? இல்லை என்ன பண்ணுறாருன்னு கேட்குறேன்.
இப்ப ஆடு மாடுகளுடைய போராட்டம், இப்போ மரத்தோட போராட்டம்.
சரி, இப்போ நீங்கள் போராட்டம் பண்ணீங்க, தீர்வு வந்துருச்சா? உங்களை விளம்பரப்படுத்துவதற்கு ஆடு மாடு மேய்ச்சலுக்கு அப்படியே வந்து நான் கேட்குறேன், அது போன வரல ஆடு மாடு நாளாக மேய்ச்சிருக்கிறேன் தெரியுமா? லுங்கி கட்டியிருப்பேன் ஒரு காலப்பருவத்தில், அதுக்கு முன்னாடி டவுசர் போட்டிருந்தேன், புரியுதுங்களா? இன்றைக்கும் நான் ஊருக்கு போனேன்னா ஆடு மேய்க்கிறேன். எங்கள் வீட்டில் ஆடுகள் இருக்குது. ஆடு மேய்க்கிறது மாடு மேய்க்கிறது ஒரு பக்கம் இருக்குது. ஜீன்ஸ் பேண்ட் போட்டுக்கிட்டு டிஷர்ட் போட்டுக்கிட்டு போய் மாடு மாடு மேய்ப்பீங்களா? நான் கேட்குறேன், அதுக்கு பேர் என்ன? நடிப்பு தானே. இப்போ மரங்களின் மாநாடுன்னு மரத்துக்கிட்ட போய் பேசுகிறீங்க, அது பேசுமா மரம்? நான் கேட்குறேன், மரங்களை பாதுகாக்கக்கூடியவர்கள் யார்? அரசா? மக்கள் தான் பாதுகாக்கணும். வீட்டிற்கு ஒரு மரம் வளர்ப்போம் அப்படிங்கிறது இருக்குல்ல. ஆனால் ஒரு கவிஞன் சொல்கிறான், வீட்டிற்கு ஒரு மரம் வளர்ப்போம் அரசே சொல்கிறது, வீடே இல்லையே எதை வளர்ப்பதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, புரியுதுங்களா? இப்போ மரங்களின் மாநாடுன்னு நீங்கள் வளர்த்து வச்ச இவ எந்த மரத்தை திரும்ப போய் கட்டி பிடிச்சிட்டு போகஸ் காட்ட போகிறாரு? இந்த குரோட்டன் செடிகள்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி குரோட்டன்ஸ் மரங்களும் வந்திருக்கு இன்னைக்கு குறுகிய காலங்களில் வந்து விளையக்கூடிய மரங்கள். இப்போ அந்த மரத்தை கட்டிப்பிடிச்சி அந்த மரத்தை பாதுகாக்க போகிறாரு. இயற்கை மரங்கள் இருக்குல்ல காடுகளில், அதை போய் கட்டிப்பிடிப்பார் அவர். இப்போ நான் கேட்குறேன், இல்லை மரங்களை கட்டி பிடிச்சவர் மலைகளை கட்டி பிடிப்பாரா?
சரி சார், இப்ப நம்ம அதுல மாற்றம் போட்டோம்னா
மரங்கள் வெட்டுனா முளைச்சிரும். நான் அடிக்கடி சொல்லுவேன், மரங்கள் வெட்டினால் முளைக்கும், மலைகளை வெட்டுகிறார்கள் எப்போது முளைக்கும்னு நான் கேள்வி வைக்கிறேன். இப்போ மலையை கட்டிப்பிடிக்க சொல்லுங்க சீமான, தகுதி இருக்கா? திறமை இருக்கா? இது எல்லாமே ஒரு பகட்டு. ஏன்னா தேர்தல் நெருங்கிருச்சுல. இப்போ 4.5 வருஷமா நீங்கள் என்ன பண்ணீங்க? யாருக்கு உதவி பண்ணீங்க? இந்த மக்களுக்கான பங்களிப்பு என்ன? இந்த இப்போ குறுகிய காலத்தில் போய் மாடு மேய்க்கிறதும் மரத்தை கட்டி பிடிக்கிறதும் இது வந்து என்ன தெரியுங்களா, மக்களை ஏமாத்துற வேலை. நீங்கள் ஈழத்தினுடைய பேரை வச்சுக்கிட்டு
திமுக மேல இவ்வளவு குற்றச்சாட்டு இருக்கு. இப்ப இந்த மனுக்கள் விஷயத்துல இபிஎஸும் என்ன சொல்றாருன்னா, ஒரு அஸ்தியை போல கரைப்பதை போல நீங்க கரைச்சிருக்கீங்கன்னு சொல்லி இபிஎஸ் ஒரு பக்கம் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அண்ணாமலையும் மக்களுடைய மனுக்கள் என்ன ஒரு குப்பையாங்கிற அவர் ஒரு பக்கம் விமர்சனம் வைக்கிறாரு. இப்ப இதையும் தாண்டி திமுக வந்து அதை வந்து அவங்க பெருசா எடுக்காம அந்த நீங்க சொன்ன மாதிரி ஜெராக்ஸோ அந்த மாதிரி போட்டேன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் சொல்றாங்க. இதை எப்படி நம்ம எடுத்துட்டு கொண்டு போய் சேர்க்கிறதுங்கிற ஒரு கேள்வி வருது. இப்ப திமுகவுடைய தலைவரும் முதலமைச்சரும் வெளிநாட்டுக்கு பயணத்துக்கு போறாரு.
இப்போ இவங்க வந்து ஏதோ நல்ல ஆட்சி நடத்த போகிறது மாதிரி. இப்போ வெளிநாட்டுக்கு எதுக்கு பயணம்?
922 திட்டங்களுக்கு கையெழுத்து போட போறாரு ஒப்பந்தம்.
எப்போ ஆட்சி முடிய போகும்போதா? நீங்கள் ஏன் நடிக்கிறீங்களா? இல்லை,
ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்துல பெரியாருக்கு புகைப்படத்தை திறந்து வைக்க போறாரு.
ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகம் அது முடிவு பண்ணது, இவங்க முடிவு பண்ணலை. ஒரு மாபெரும் மகத்தான ஒரு தலைவன் இந்த உலகத்தில் பூமி பந்தில் ஒருத்தன் தோன்றி
சார், ஒரு தமிழ்நாட்டு முதலமைச்சர் 922 திட்டங்களுக்கு கையெழுத்து போறாரு, எவ்வளவு பெருமையான விஷயம்.
இந்த திட்டங்கள் வந்து சேரட்டும், அதுக்கப்புறம் பேசுவோம். முதல்ல வருதான்னு பார்ப்போம். இதுக்கு முன்னாடி திட்டங்கள்லாம் போய் கையெழுத்து போட்டு வந்தீங்களா, வந்துருச்சா? எத்தனை திட்டங்கள் வந்திருக்கு, எத்தனை திட்டங்கள் ஃபெயிலியர் சொல்லுங்க பார்ப்போம். இங்கே நந்தம்பாக்கத்தில் ஒரு பெரிய மாநாடே நடத்துனீங்க, உலக வர்த்தகர் மாநாடுன்னு சொல்லிட்டு. என்ன வர்த்தகம் பண்ணி கிழிச்சிங்க தமிழ்நாட்டில்? தமிழ்நாட்டு இளைஞர்கள் படித்து விட்டு தெருக்களில் அனாதைகளாக தெரிகிற காட்சிகள். உணவகத்தில் போய் வேலை செய்கிறான் பிஇ படிச்சவன் தெரியுமா உங்களுக்கு? பீகார்காரன் வந்து இங்கே இறங்கிட்டான். எல்லா வட மாநிலத்தவர் மட்டும் இல்லை, பிற மாநிலத்தவர் எல்லாரும் தமிழ்நாட்டுக்குள்ள வந்து குமிச்சிட்டான். தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வேலை இல்லை. அதை கணக்கெடுங்கன்னா துப்பு இல்லை. வர்த்தக ரீதியாக நான் போய் வெளிநாட்டிலேருந்து வர்த்த யாருக்கு வேலைக்கு? தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வேலை கொடுக்க போறீங்களா, இல்லை பீகார்காரனுக்கு வேலை கொடுக்க போறீங்களா, வட இந்தியக்காரனுக்கு வேலை கொடுக்க போறீங்களா? ஆய்வு செய்யணும்ல அதை. அப்போ நீங்கள் யாருக்கு உழைக்கிறீங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. நீங்கள் நலத்திட்டங்கள் கொண்டு வாங்க, தமிழர்களுக்கு வேலையை கொடுங்க. அதை ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? நீங்கள் நலத்திட்டங்கள்ங்கிற பேரில் எல்லாரையும் வந்தேரிகளுக்கு இடம் கொடுத்துட்டு தமிழர்களை நடுத்தெருவில் விட்டுட்டு இருக்கிறீங்கன்னா அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் தான் திராவிட மாடலா? திருட்டு மாடல் அரசு 2.0 வேற இதில் பேசிக்கிறீங்க. 2.0னா என்ன? 6813 படுகொலைகள் நடந்திருக்கிறது. 2.0னா பெருக்கிக்குங்க. இன்னும் இத்தனை படுகொலைகள் அடுத்த ஆட்சியில் இவங்க வந்தால் நடக்கும்.
சார், நாங்க 2026ல பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்போம்னு சொல்லி திமுக சொல்றாங்க.
இது எல்லாரும் சொல்கிறதான்.
இன்னைக்கு முதலமைச்சர் சொல்றப்ப கூட யார் எப்படிப்பட்ட சதி செஞ்சாலும் பரவாயில்ல, புதிய வாக்காளர்கள் எங்க பக்கம் இருக்காங்க, பலமா இருக்கு அப்படிங்கிற.
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை, நக்கிக்கிட்டு போகுது. நீங்கள் வேணால் பாருங்கள். நான் இப்படிலாம் கோவத்தில் ஏன் பேசுகிறேன்னா, நானும் அந்த கட்சிக்கு வாக்களிச்சேன் போன தடவை. ஏன்? கருணாநிதியை விட மிகச்சிறந்த ஆட்சி அவரது புதல்வன் தருவார் என்கிற நம்பிக்கை இல்லை. ஆனால் இவ்வளவு கேடுகட்ட ஆட்சி கருணாநிதியே இதுக்கு பரவாயில்லைன்னு சொல்கிற லெவலுக்கு இப்போ வந்திருக்குன்னு சொன்னால், இதற்கு முன்னால் ஆட்சி செய்த எடப்பாடியார் உண்மையிலே வந்து அந்த 13 படுகொலை மட்டும் நடக்கலைன்னா ஒரு மிகச்சிறந்த ஆட்சியை, மிகச்சிறந்த நிர்வாகத்தை அவர் கொடுத்தார். யாராவது அதை மறுக்க முடியுமா? ஒரு ஆட்சி திறனை அழகாக நடத்தியவர் எடப்பாடி. ஆனால் நம்மளுக்கு மனசை உறுத்துனது 13 படுகொலைகள். ஏற்றுக்கவே முடியாது, இன்னைக்கு வரை ஏற்றுக்கவே முடியாதுங்கிறத நம்ம உறுதியாக இருக்கணும். ஆனால் அதை விட 100 மடங்கு படுகொலைகள் இங்கே இப்போ நடந்திருக்கே, இதுக்கு பேர் என்ன?
இப்போ இந்த நீங்க சொன்னீங்க எடப்பாடிக்கு செய்த தவறு, அது ஒரு தவறு சொன்னீங்க. இப்ப இந்த 26ல இதுக்கு முன்பு செய்த தவறுகளும் திருத்திக்கிட்டு அதிமுகவுக்கு மக்கள் வாக்களிப்பார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
நீங்கள் கேட்குற கேள்வி இப்போ இது என்னென்னா, 4 முனை போட்டின்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இன்னும் அரசியலுக்கான மாற்றங்கள் இன்னும் தொடங்கலை. இவங்க வந்து அவங்கவுங்க ஒரு 4 முனை போட்டின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிந்து திமுக கூட்டணி உடைய இருக்கிறது, அதில் மாற்று கருத்தே இல்லை. அது விரைவில் அதுக்கான விடயங்கள் நீங்கள் பார்க்கத்தான் இருக்கிறீங்க. ஒருவேளை இதே கூட்டணி திமுக தொடர்ந்து நீடிக்குமே ஆனால் திமுக படுதோல்வி. இப்போ போட்டியே யாரா இருக்கு தெரியுமா? விஜய் தப்பா பேசிட்டாங்க மாநாட்டில். போட்டியே அண்ணா திமுகவா தவெகவா, இதான் போட்டியே. திமுக கிடையவே கிடையாது. உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் ஆய்வுகளை எடுத்து பாருங்க. 1.36% வாக்குகள் தான் கடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவோட திமுக கூட்டணி வாங்கிய ஓட்டுகள் அதிகம். புரியுதுங்களா? இன்னைக்கு இந்த ஆட்சியினுடைய அணுகுமுறைகளை மக்கள் அப்படியே அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. பேருந்துல பயணம் இலவசம்னா எந்த பேருந்து, எத்தனை மணிக்கு? 5 நிமிஷத்துக்கு ஒரு பேருந்து விடுறீங்களா? ஒரு மணிக்கு ஒரு பேருந்து வருது. சரி, நான் ஒன்று கேட்குறேன், இலவச பேருந்து திட்டம் தானே இது, எதுக்கு டிக்கெட்டை கிழிச்சு கொடுக்குறீங்க?
அதுக்கு பேப்பர் செலவு எவ்வளோ வரும், எத்தனை கோடி வரும் அது? அப்போ கொள்ளை அடிப்பதற்காகவே நீங்கள் புதுசு புதுசாக ஒன்று உருவாக்குறீங்க அப்படின்னா எப்படி மக்கள் ஏற்றுக்குவாங்க? ஒன்று. ரெண்டாவது, 1000 ரூபா பணம் கொடுத்தீங்க, திருப்பி சாராய கடைக்கு தானே வருது.
சார், கொடுக்குற காசை அவன் போய் குடிச்சானா அதுக்கு திமுக பொறுப்பாகுமா சார்? என்ன சார் பேசுறீங்க?
நான் என்ன கேட்குறேன்னா வைப்பு நிதியாக போடுங்க. 5 ஆண்டுகளுக்கு இந்த நிதியை யாரும் தொட முடியாது அப்படின்னு வைப்பு நிதியாக போட்டால் 5 வருஷம் கழிச்சு அது ஒரு பெரிய நிதியாக அந்த குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒன்று பயன்படும்ல. நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்கள் 1000 ரூபா கொடுத்தீங்க, இதுவரை கொடுத்த பணத்தை பொதுமக்கள்கிட்ட கேளுங்க எங்கன்னு, என்ன பண்ணனே தெரியலன்னு தான் தலையை சொறி வாங்கல ஒழிய வைப்பு நிதி இல்லாமல் ஒரு திட்டம். நான் என்ன கேட்குறேன்னா,
மாதம் மாதம் அன்றாட செலவுக்காக தான் அந்த பணத்தை கொடுக்குறாங்க.
வைப்பு நிதியா போடுங்கன்னு தான் நம்ம சொல்றோம்.
வைப்பு நிதியா போட்டா மக்கள்கிட்ட போய் எப்படி செலவுகள் செய்வாங்க அதை?
நான் என்ன கேட்குறேன்னா, அந்த செலவு இப்போ மானாவாரி செலவா அவ்வளோ ஆகுது, வீண் செலவா அவ்வளோ ஆகுது. நீங்க ஒன்றும் இல்லை, வைப்பு நிதி ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை அப்படின்னா 12,000 கிடைக்கும்ல. அந்த 12,000 தாய் குலங்கள் எடுத்தா அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஒரு 1000 ரூபா குடிப்பான், 10,000 ரூபா 11,000 ரூபா மிச்சம் இருக்கும்ல. நல்லா யோசிச்சு பாருங்க நீங்க. அப்ப இந்த வைப்பு நிதி திட்டங்களை உருவாக்காம நீங்க வந்து கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா அவன் குடிச்சிக்கிட்டு தான் இருப்பான். மாசம் மாசம் 1000 ரூபா வருதா, ஓகே இந்த மாசம் 1000 ரூபா வந்துச்சு குடிக்க போவோம். ஆனால் வைப்பு நிதி இல்லை, வருஷத்துக்கு ஒரு முறை நீங்க அந்த பணத்தை எடுக்கிற மாதிரி ஒரு அணுகுமுறையை கொண்டு வந்தீங்கன்னா 1000 ரூபா தான் எடுப்பான் குடிக்க. மீத 11,000 மிச்சம் இருக்குல்ல. ஏன் அந்த திட்டங்களை நீங்க நடைமுறைப்படுத்தல? அப்ப குடிக்க வச்சு குமாலம் போட்டு குடும்பத்தை கெடுத்து கணவனை
இப்ப 2026ல திமுகவுக்கு கேள்விக்குறிதான்.
மிகப்பெரிய கேள்விக்குறி. நான் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க திமுக தான் ஆட்சி வரும். இல்ல, கடும் போட்டியை தவெக அண்ணா திமுக. நீங்க எழுதி வச்சுக்கோங்க, இது நடக்கலைன்னா நீங்க சொல்றதை நான் கேட்கிறேன்.
பல்வேறு கேள்விக்கு பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.